மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi எப்படி இருக்க போகிறது? பனிரெண்டாம் வீட்டிலே ராகு பகவான், ஆறாம் வீட்டிலே கேது பகவான். நான் அடிக்கடி சொல்லுவேன், உலகத்துல சனி பகவானோ சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உடம்புலே உட்கார்ந்திருக்கார், அள்ளி தரப்போகிறார். ஏழை பார்க்கிறார், பத்தை பார்க்கிறார், வேர்ல்டு பாப்புலர் ஆக்க போறார். மீனராசி, மிதுன ராசி, தனுசு ராசி, இவங்க மூணு பேரும் உலக புகழ் பெற போறீங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் எழுதி கூட தரேன், உலக புகழ் பெறுவீங்க, வேர்ல்டு வைடு பிஸ்னஸ் வரும். ஆனால் இவர் இதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க? குரு வந்து டெக்னாலஜி டெவலப் பண்றார், எல்லாம் ஓகே. ராகு கேது எங்க தெரியுமா தொடுவாங்க? உங்க பர்சனல்ஸை தொடுவாங்க. எங்க தொட்டா உங்களுக்கு வலிக்குமோ அதை தொடுவாங்க. அதான் இவங்களுடைய புத்தி. அது ஏன்னு தெரில, அவங்க புத்தி அப்படிதான். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து எல்லாரும் அவங்கள பார்த்து பயப்படுறாங்கன்னா, ஏன்னா இவர் தொடுறது எல்லாமே வில்லங்கமான விஷயமா தான் இருக்கும். எதை நீங்க ரகசியங்களை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பீங்களோ அதுதான் போய் தொட்டு விடுவார். அது ஒரு எப்பம் ரோடியால ஒளிபரப்பி, பெரிய பெரிய சேனல்கள்ல ஒளிபரப்பி, நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன். எனக்கு முன்பாகவே ராகு என்னை எடுத்து காட்டி விட்டார். அதனாலதான் அவரை வந்து படம் பிடிச்சு பதிவு பண்றவர்னு சொல்றது. படம் பிடிக்கிறதுங்கிறது அதுக்குதான்.